ஐயான் என்ற சிறுவன் ஒரு சிறிய இஸ்லாமிய கிராமத்தில் தன் பெற்றோருடன் வாழ்ந்தான். அவன் தினமும் பள்ளிக்கு சென்று வந்ததும் தாய்க்கு உதவி செய்துவிட்டு தொழுகை செய்து குரான் வாசிப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் வீதியில் நடந்து சென்றபோது ஒரு பழைய பணப்பை கிடைத்தது. அதை திறந்தபோது உள்ளே பணம், அடையாள அட்டைகள் இருந்தன. ஐயான் அதை எடுத்துக்கொண்டு நேராக மஸ்ஜிதுக்குச் சென்றான். அங்கே யார் இதை இழந்தார்கள் என அறிவித்தான். ஒரு மூதாட்டி கண்ணீர் வடித்தவாறு வந்தாள். அது என்னோடது, மருத்துவ செலவுக்காக வைத்திருந்தேன் என்று கூறினாள். ஐயான் அதை மகிழ்ச்சியுடன் கொடுத்தான். அந்த மூதாட்டி அவனை ஆசி கூறி, நீ உண்மையான முஸ்லீம், அல்லாஹ் உன்னை ஆசீர்வதிப்பார் என்றாள். கிராமத்தில் எல்லோரும் அவனை நேர்மையான சிறுவனாக பாராட்டத் தொடங்கினர். அயானின உள்ளம் ஆனந்தமாக நிரம்பியது. ஏனெனில் அவன் அல்லாஹ் மகிழ்வதுதான் முக்கியம் என நம்பினான்.